ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் நேம் பார்த்தீங்கன்னா, உண்மை ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு டைம் ஒரு அப்பாவும் ஒரு பையனும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த பையன் வந்து அவங்க அப்பாகிட்ட சொன்னானா, அப்பா அப்பா இங்கே பாருங்கள், மரம் எல்லாம் நம்ம பின்னாடியே வருது அப்படின்னு சொன்னானாம். அதை கேட்டு அவங்க அப்பா வந்து சைலண்டாக சிரிச்சிட்டு இருந்தாராம். ஆப்போசிட்டில் உட்காந்தவங்க அதை கவனிச்சுட்டே இருந்தாங்களாம். திரும்ப கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த பையன், அப்பா அப்பா பாருங்கள், மேகம்லாம் நம்ம பின்னாடியே மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லி சொன்னானாம். அதை கேட்டிருந்த அந்த ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தவங்க சத்தமாக சிரிச்சுட்டு, ஐயா உங்கள் பையனை நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் காட்டக்கூடாதா, அவன் இன்னும் முட்டாள்தனமாக இதெல்லாம் நம்பிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதை கேட்டு அவங்க அப்பா சைலண்டாக மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், என் பையன் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரான், அவனுக்கு பிறவிலேருந்தே பார்வை இல்லை, இன்றைக்கி தான் பார்வை வந்தது, அதனால அவனுக்கு எல்லாமே புதுமையாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதை கேட்டு அந்த தம்பதிங்க ரொம்ப அவங்களால ஒன்றுமே பேச முடியலையாம். இந்த கதையிலேருந்து என்னென்னா, ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு ஒருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு கதை இருக்கும். அதை நம்ம என்னன்னு தெரியாமலே நம்மளாக வந்து ஒரு தீர்மானத்துக்கு வர முடியாது இல்லைங்களா? அப்படி நம்மளாக ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா உண்மை என்னன்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாமல் போயிடும். அதனால ஒரு ஒரு மனுஷங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு கதை இருக்கும். அதை நம்மளாக ஒரு விஷயத்த ஜட்ஜ் பண்ணி நம்மளாக ஒன்று முடிவு எடுத்துக்கிட்டோம்னா உண்மை நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். ஆனால் உண்மை நமக்கு தெரிய வரும்போது அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதனால தான் இந்த கதையை நான் சொன்னேன், உண்மை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் லைஃப்பில் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். Thank.